விபத்தில்லா கோவையை உருவாக்கும் நோக்கில் புதிய போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர். கோவை மாநகர காவல் ஆணையராக சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட சரவணசுந்தர் விபத்தில்லா கோவை உருவாக்கும் நோக்கில் கோவை மாநகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து காவல்துறையின் மூலம் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும் என்று சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜவீதி பகுதியில் உதவி ஆணையர் தென்னரசு அறிவுறுத்தலின்படி போக்குவரத்து காவல்துறையின் மூலம் சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் B3 காவல் நிலையம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அர்த்தனாரி, B3 காவல் நிலையம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் செல்வராஜ் ஆகியோர் தலைக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளை நிறுத்தி அவர்களுக்கு தலைக்கவசம் குறித்து விழிப்புணர்வு வழங்கினார்கள். மேலும் அப்பகுதி பொதுமக்களுக்கு தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதுகுறித்து காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கையில், நமது புதிய கமிஷனர் கோவையில் விபத்தில்லா கோவையை உருவாக்குவதில் முனைப்பாக செயல்படுகிறார். எனவே இன்று அனைத்து மாநகர பகுதிகளிலும் தலைக்கவசம் குறித்து சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தலைமை காவலர்கள் மோகன்ராஜ், தமிழரசு மற்றும் கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பாக பேராசிரியர் விஸ்வேஸ்வரன், உதவி பேராசிரியர் ஆகியோர் முன்னிலையில் மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் குறித்து விழிப்புணர்வு நோட்டீஸ்கள் வழங்கினார்கள்.
வணக்கங்க. இப்போ நம்ம கோவை மாநகரத்தில் விபத்து இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்முடைய கமிஷனர் ஐயா, டிசி ஐயா எல்லாமே வந்து இதை தடுக்கணுங்கிறதுக்கோசரம் ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து நாங்களும் கொஞ்சம் எல்லாம் உங்களுக்கு மக்களுக்காக வேண்டி எல்லாமே எந்த விபத்தும் இல்லாமல் இருக்கணுங்காக இந்த மாதிரியான ஹெல்மெட் அவேர்னஸ் நாங்கள்லாம் நடத்திட்டு வர்றாங்க. ரெண்டாவது காலேஜிலேருந்து எல்லாமே எல்லாம் அவங்க இந்த கிருஷ்ணா காலேஜிலேருந்து எல்லாமே மக்கள்லாம் வந்திருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் உட்கார வச்சு எல்லாமே அவேர்னஸ் வந்து அவங்களும் கொடுக்குறாங்க, நாங்களும் கொடுக்குறோம். எதுக்காகனா நீங்கள் எல்லாம் வந்து எந்த விபத்தும் இல்லாமல் இருக்கணும், ஃபேமிலியோடு நல்லபடியாக இருக்கணுங்காக வேண்டி இந்த காலத்தை வந்து கமிஷனர் ஐயா வந்து விபத்து இருக்கக்கூடாது, இதனை கண்டிப்பாக தடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப முழு மூச்சு எடுத்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் நாங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கிறோம். நீங்களே அதை வந்து தயவுசெய்து எல்லாமே நீங்கள் வந்து மக்கள் எல்லாமே கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். Thank you sir.
வணக்கம். நாங்கள் ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜிலேருந்து வரோம். இங்கே வந்து ஹெல்மெட் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்காக இன்றைக்கி வந்து டிராஃபிக் போலீஸ் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்தோம். காலையிலேருந்து வந்து நிறையா பேர்த்த இனிஷியேட் பண்ணியிருக்கோம் ஹெல்மெட் போட சொல்லி. ஆனால் ஹெல்மெட் தான் வந்து நம்ம உயிரை காப்பாற்றுது. ஏன்னா வந்து ஃபேமிலியில் வந்து ரொம்ப சம்பாதிக்கிற ஒரு பர்சன் வந்து நம்ம டூ வீலரில் போய் அவங்களுக்கு ஏதாவது ஆயிருச்சு அப்படின்னா வந்து அவங்க ஃபேமிலியே ரொம்ப கஷ்டத்துக்கு போயிடும். அதனால ஹெல்மெட் போட்டு டிராஃபிக் ரூல்ஸை வந்து மதித்து எல்லோரும் போகணும் அப்படிங்கிற இனிஷியேட்டிவோடு நாங்கள் இன்றைக்கி வந்தோம். நாங்கள் வந்து ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ் உயிர் கிளப்லேருந்து வந்து இந்த இனிஷியேட்டிவ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் டிராஃபிக் போலீஸ் எல்லாத்துக்கும் வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு கூட இது பண்ணிட்டுருக்கோம். இனிமேலும் இதை வந்து நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு இது பண்ணுறோம். Thank you.